கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்வீராக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அவன் மூன்று நாள் பார்வையில்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்துகிறார் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடையவர்களை தன்னுடைய ஊழியத்திற்கென்று அழைத்து பயன்படுத்துவதற்கு முன்பாக அவர்களை பல விதங்களில் ஆயத்தப்படுத்துகிறார். எந்த மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக நின்றானோ, இயேசுவின் ஊழியக்காரர்களை கொடுமைப்படுத்தினானோ, ஸ்தேவான் என்ற இயேசுவின் சீஷனை கல்லெறிந்து கொள்ளும்போது சாட்சியாக நின்றானோ, அதே மனிதனைத்தான் புறஜாதிகளுக்கு தன்னுடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படிக்கு அழைக்கிறவராய் இருந்தார். இயேசுவின் தரிசனத்தைக் கண்டு அவருடைய வார்த்தைகளை கேட்டதும் சவுலாகிய பவுல் திகிலடைந்து பயந்து போனான். அவன் மூன்று நாட்கள் பார்வையில்லாதவனாய் புசியாமலும் குடியாமலும் இருந்தான். தன்னைத்தானே கர்த்தருடைய ஊழியத்திற்காக ஆயத்தம் பண்ணுவதற்காக இப்படியெல்லாம் நடந்தது. கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படி தம்முடைய ஊழியத்திற்கு நம்மை ஆயத்தப்படுத்தி அனுப்புகிறவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை பயன்படுத்தும்படிக்கு அவருடைய கரங்களில் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர்தாமே எங்களை உம்முடைய ராஜ்யத்தின் வேலைகளுக்காக உம்முடைய சித்தத்தின்படியே சுத்தப்படுத்தும், ஆயத்தப்படுத்தி பயன்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.